வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரியில் நிற்கிறேன். சாவகச்சேரியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் A9 ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மட சந்தின்னு சொல்லுவாங்க. அது 4 கடை அடியில். அதுலேருந்து உள்ளால ஒரு 200 மீட்டரில் ஒரு வீடு ஒன்று விலைக்கு இருக்குது. 2.5 பரப்பு காணியோட ஒரு வீடு ஒன்று புதுசாக கட்டி கிட்டத்தட்ட 90 வீதமான வேலை வாய்ப்புகள் முடிஞ்சிருக்கு. அந்த வீட்டில் கிட்டத்தட்ட எல்லா வசதியோடையும் இருக்குது. என்ன சொல்கிறது, கிணறு, டொய்லெட், அது மட்டும் இல்லாத ஒரு அப்சியா வீடு கட்டி மேல குறையில் இருக்குது. அந்த வீடை நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் காட்டுறோம். செம மழையாக இருக்குது. ரெண்டாலும் அவங்க வந்து கேட்டதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் இந்த இதை ஷூட் பண்ணி இந்த எங்களுடைய சேனலில் போடுறோம். கட்டாயமாக என் பயோவில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த பயோவுக்கு புத்தகம் எடுக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு சொன்னால் இந்த பயோவில் இருக்க ஃபோன் நம்பருக்கு அடிங்க. அது சம்மந்தமான தொடர்பை உங்களுக்கு மேற்கொண்டு தரேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அயல் சூழல் நிச்சயமாக அதை மட்டும் நான் உங்களுக்கு புரண்டி பண்ணி தரேன். அயல் சூழல், நிம்மதியான சூழல், எந்த பிரச்சனையும் இல்லாத சூழல். இதெல்லாம் சொல்லிட்டு வீட்டுல முக்கியமான விடயம் சொல்லல. வீட்டுல முக்கியமான விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,50,00,000 அவங்களோட விலை சொல்லியிருக்காங்க. ஆனால் பேசி குறைச்சி கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என் ஃபோன் நம்பரை என்னோட தொடர்பு கொள்ளுங்க, அவங்களோட நான் கனெக்ட் பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாமல் வடக்கு வாசல் வீடு, அதோட கேட்டும் வந்து வடக்கு வாசல் தான். நிச்சயமாக வடக்கு வாசல் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க இதை தேர்வு செஞ்சு எடுத்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நிச்சயமாக அயல் சூழலும் நல்லது, வீடும் நல்லது. கட்டாயமாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எனக்கு என்னோட தொடர்பு கொள்ளுங்க. இதை பேசிக்கொண்டு நம்ம நேரத்தை மெனக்கெடுத்தாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிணறும் இருக்கு என்ன? எப்படி நல்ல தண்ணியா? ஆ, ஏ அப்சியா, இது ஃபுல்லாக அப்சியா மாதிரி கட்டியிருக்கோம்.
எனக்கு கோலம் எல்லாம் போட்டது.
ஆ, இது எத்தனை பரப்பு காணி?
ரெண்டு பிறப்பா ரெண்டு பிறப்பு தான். பரம்பரை காணி ரெண்டு பிறப்பு தான்.
ஆ, ரெண்டரை பரப்பான ரெண்டு பரப்புக்கு தான் இது கணக்கு வருமோ? ஆனால் வெளில மேலே ஒரு வீடு கட்டக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்கேன்.
ஓ, மேலே அந்த பிளானும் இருக்கு.
ஆஹா. இது மேல் பக்கமே. அந்த பின்னுக்கு தெரிகிறதெல்லாம் அந்த வேலி மட்டும் காணியும் அது. எது?
வீட்டோட இருக்கு.
இந்த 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 கொட்டிலோட இருக்கிறதா? ரைட் ரைட். சரி, உங்களுக்கு கீழே பார்ப்போமா.
இதுலன்றது குளம் போட்டாச்சு முன் தானா பரவி.
ஆஹா.
கல்லு வச்சு கட்ட வேண்டியது. இந்த இந்த தானா.
வடக்கு வாசல் வீடான். அதில் வெளியில் ஒரு அவுட்கோல் இருக்குது. அதோட சேர்த்து இன்னொரு ஃபோர்ட்டிக்கு ஒன்று வெளியில் இருக்குது. அப்படின்னு இதான் பிராந்த வாசல். இப்படி வந்தால் இது உள் பிராந்த. இதானே சாமி அறையா அது?
கிட்டத்தட்ட ஒரு முக்கால் வேலை, என்ன 90% வேலை முடிஞ்சு தானே.
ம்.
ஒரு லெவல் சீட் அடித்து
இந்த
இவ்வளோ தான் வேலை.
பாத்ரூம் அதோட வயரிங் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
வேறங்கெல்லாம் முடிச்சிங்களா என்ன?
லைன் எடுத்த ஒரு இருக்குது, லெவல் சீட் அடிக்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
மொத்தம் எத்தனை அறை?
நாலு.
4.5. இது பாத்ரூம் போதானே?
அட்டாச் பாத்ரூம்.
ஆ, பாத்ரூம் வேலை இருக்கேண்ணே.
அது இந்த பாத்ரூம் வேலையும் லெவல் சீட்டும் முன்னாடி.
Right right right. இது கிச்சனு.
ம்.
கிச்சனோட சேர்த்து ஒன்று மூணு மூன்றரை பாத்ரூம் வெளியில் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறீங்களா?
வெளியில் ஒரு
அது என்னத்துக்கு கட்டியிருக்கிறீங்க?
அது சும்மா வழி ஆராயம்.
இது கிச்சன், சமைக்கலாம், சாப்பிட்லாம். இதில் வந்து எதுவும் காருகள் அப்படி இந்த கோடில் பாருங்கள். இந்த இப்படி வந்தீங்களா போர்ட்டிக்கோ, இது போர்ட்டிக்கோக்கு முன்னுக்கு ஒரு பிராந்த மாதிரி ஒரு போர்ட்டிக்கோ. இப்படி வந்தால் இதில் கார் ஏற்றலாம். இப்படி விட்டிங்கன்னு சார் பாருங்கள். இப்படி வந்தால் இதில் ஒரு அறை ஒன்று இருக்குது. இது இந்தியாவில் வெளியில் ஒரு அறை, கார் பார்க்கிங் மாதிரி இருக்குது. அதில் ஒரு இப்போ நீங்கள் உங்களோட சைக்கிள் பைக்குகள் விட்டு பாதுகாப்பாக போட்டக்கூடிய மாதிரி இருக்குது இந்த வீடு. இது இந்த இந்தியாவில் பக்கத்து சைட்டை முழுமையாக வீட்டை காட்டியாச்சு. ஓகே, வீடை பார்த்தீங்களா? வீடு பிடிச்சிருந்தா என் ஃபோன் நம்பர் வாயோட இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அடுத்த கட்ட நடவடிக்கையில் பார்ப்போம். இன்னொரு வீட்டில் சந்திக்கும் பாரு. பாய்.